எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு ஆட்சி நடத்தி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பமும் ஏதோ ஒரு விதத்தில் பயனடையக்கூடிய திட்டங்களை பார்த்து பார்த்து நாம் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம். இதனால் மக்கள் நம் மீது, நம் ஆட்சியின் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள்.
நாங்க பேசுறதுதான் அவர் காதுல விழல. தயவு செஞ்சு அவர் பேசுனதை நீங்க போட்டு காட்டுங்க. அவருக்கு செலக்டிவ் அம்னிஷாவா என்னன்னு தெரியல. அதை போட்டு பார்த்தாவது அவர் என்ன சொன்னாருங்கிறது அவருக்கு புரியட்டும். நாங்க எதுவும் புதுசா கேட்கல சார். அவர் சொன்னதையே தான் நாங்க திருப்பி செய்யணும்னு சொல்றோம். ஆனா அதையே மறந்துட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காரு முதலமைச்சர். எதிர்கட்சிக்காரங்க சொல்றதெல்லாம் செய்ய வேண்டாம். அவர் சொன்னதை அவர் செஞ்சாலே எங்களுக்கு போதும். எங்க வாழ்க்கையில ஒளி விளக்கு ஏறிடும். அவருக்கு மட்டும் தான் விடியல் வந்துச்சு. எங்களுக்கெல்லாம் இன்னும் இருள் சூழ்ந்துட்டு தான் இருக்கு. இன்னும் சரியான இருள்ல எங்களை தள்ளிட்டு தான் போறாரே தவிர அவர் எங்களுக்கு விடியலே தரல. தயவு செஞ்சு இதை சொல்லி இனிமேவாவது முதலமைச்சர் முழிச்சுக்கிறாரா பாக்கலாம். தூங்கிட்டு இருக்காரா என்னன்னு தெரியல. முழிச்சுக்கிட்டாவது எங்களுக்கு விடியலை தரட்டும். தந்தாருன்னா அவருக்கு கோடி புண்ணியம்.
கொஞ்சமாவது அவங்களுக்கு மூளை இருக்கா? அந்த மு.க. Stalin க்கு மூளை இருக்குதா? ஒரு புள்ளிக்கே மூளை இருக்குதா? எங்க ஏத்துமா அந்த மூளையை வச்சுட்டாங்கன்னே எங்களுக்கு புரியல. இதெல்லாம்.